அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இன்றைக்கு ஐயா பெ.மணியரசன் அவர்களுடைய எழுபத்தி எட்டாவது பிறந்த நாள். இன்றைக்கு மே பத்தாம் நாள். ஆம், விடுதலை புலிகளின் தலைமை பீடத்தின் கொள்கை பரப்பு செயலாளராக உலகப்பந்தின் பல நாடுகளெல்லாம் பறந்து விடுதலை புலிகளின் கொள்கை பரப்பி வந்த, தமிழ் தேசிய கொள்கை பரப்பி வந்த ஐயா பெ.மணியரசன் அவர்கள் இப்பொழுது விடுதலை புலிகளின் அமைதிக்கு பிறகு ஒரு தமிழ் தேசியத்தினுடைய விடுதலை புலிகள் சொல்ல மறந்த கதையை சொல்லி வரும் ஒரு தூதராக, தமிழ் தேசியத்தின் தூதராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். தமிழ் தேசியத்தினுடைய அறம், அரசியல், அதனுடைய ஆன்மீகம் பற்றி பல நூல்களை எழுதியிருக்கிறார். தமிழ் தேசியம் என்றால் அதன் அடிப்படை வந்து அதற்கு ஒரு ஆன்மீக அரசியலும் இருக்கிறது, அதற்கு ஒரு நிலம் இருக்கிறது, அதற்கொரு தொடர்ச்சியான தாயகம் இருக்கிறது. இந்த மொழி, இனம், நாடு என்பன எல்லாம் வந்து ஏதோ யாராலோ உருவாக்கப்பட்டவை அல்ல, இவை இயற்கையின் படைப்புகள் என தமிழ் தேசியத்திற்கு பெரும் வலு சேர்த்து வருகின்றார் ஐயா பெ.மணியரசன் அவர்கள். ஐயா பெ.மணியரசன் அவர்களை நான் முழக்கம் செய்தியேட்டுக்காக பல்வேறு தடவைகள் நேர்காணல் செய்திருக்கிறேன், அதாவது பேட்டி எடுத்திருக்கிறேன். இது பக்கத்தில் இருக்கும் இந்த இணைக்கப்பட்ட இந்த படம் வந்து நம்முடைய விடுதலை புலிகளுடைய மதியுரைஞர் ஐயா அண்டன் பாலசிங்கம் அவர்களை லண்டனில் சந்திக்க போகுவதற்கு முன்னர் ஐயாவை வந்து நான் முழக்கம் பணிமனையில் சந்தித்து எடுத்த நேர்காணலின் போது எடுத்த ஒளிப்படமாகும். ஐயா தமிழ்கூறு நல்லுலகின் பாராட்டுக்களை பெற்று ஒரு நல்ல வாழ்த்துக்களை பெற்று பல்லாண்டு காலம் தொடர்ந்தும் நல்ல தேக ஆரோக்கியத்தோடும் நல்ல ஆயுளோடும் வாழ வேண்டும் என்று தமிழன்னியை வேண்டுகிறேன். வாழ்தலினிது அன்பு தமிழுறவுகளே.